Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, உங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? நம்ம நிறைய பேரை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். இன்னும் சொல்ல போனால் எங்கெங்கேயோ இருக்கிறவங்களை பற்றியெல்லாம் இங்கே பேசுவோம். அவரை பற்றி தெரியாதா, இவரை பற்றி தெரியாதா, அவர் ரொம்ப மோசம், இவர் ரொம்ப மோசம், அவங்கெல்லாம் ஏமாத்துறாங்களாம், இப்படியா. ஆனால் நம்மை பற்றி நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். உங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்கிற கேள்வியில் நமக்கான பதில் இருக்க வேண்டும். அருமையானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் ஒவ்வொருவரை பற்றி நாம் தெரிந்து வைத்திருப்பதற்கு முன்னதாகவே நம்மை பற்றி நம்மை தெரிந்திருக்க வேண்டும். நமக்கான பலன், நமக்கான அறிவு, நமக்கான ஆற்றல், நம்மால் எது முடியும், நாம் எதையெல்லாம் சாதிக்க வேண்டும், நாம் எதையெல்லாம் விட்டு கொடுக்க வேண்டும், நாம் யாருக்காக வாழ்கிறோம், நாம் யாரை சார்ந்து வாழ்கிறோம், நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இப்படி ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் ஸ்தானத்திலிருந்து தங்களை நிதானித்துக் கொள்ள வேண்டும் என்று வேதாகமம் சொல்லுகிறது. நம்மை நாமே நாம் நிதானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று கொரிந்தியருக்கு சொல்லுகிறார். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையினுடைய பயணத்தில் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் மனநிறைவாக வாழ்வதற்கும் சில நேரங்களில் குறைவு ஏற்பட்டு போவதற்கான காரணம் என்ன தெரியுமா? நாம் மற்றவர்களை நாம் நிதானிக்கிறோம். மற்றவர்களை குறித்து பார்த்து நாம் நம்மை குறித்து அவர்கள் இப்படியாக நினைத்திருப்பார்களோ, அல்லது அவர்கள் செய்கிற செயல்பாடுகளை இப்படிப்பட்டதான ஒரு நோக்கத்தில் செய்கிறார்களோ என்றெல்லாம் நிறைய யோசித்து நம்மை நாம் இழக்கிறோம் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாம் எப்பொழுதெல்லாம் நம்மை விட அல்லது நம்முடைய மனநிலையை வைத்து மற்றவர்களை கணிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் நம்மை மறக்கிறோம் அல்லது நமக்கான தன்மானத்தை நாம் இழக்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த உலகத்தில் அநேக விதங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாடுபட்ட விஷயங்களில் முன்னேறி வந்திருப்பார்கள். நிறைய ஊழியர்களை நாம் பார்க்க முடிகிறது, சுவிசேஷத்தை நாம் பார்க்க முடிகிறது. இவர்களுடைய அடித்தளங்களிலிருந்து இன்றைய நிலைகளில் வருகிற பொழுது உயர்ந்திருக்கிறார்கள், பரந்துபட்ட நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை குறித்த விமர்சனங்கள் நிறையாக பதிவு செய்யப்படுகிறது. அருமையானவர்களே, அவரவர்கள் வாழ்க்கையில் அவரவர்கள் பட்ட பிரயாசத்தின் பலனை தேவன் தந்தருளுகிறார். குறைகள் நிறைகள் என்பதை தீர்மானிக்கக்கூடியவர் தேவன். ஆகவே நீங்கள் யாரையும் எப்படிப்பட்டவர்கள் என்று நிதானித்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய மேலான தன்மைகளை இழந்துவிட வேண்டாம் என்பதனைத்தான் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாம் யாரை குறித்தும் தவறான நோக்கத்தோடு தயவு செய்து இருக்க வேண்டாம். ஒருவரை குறித்து தவறான நோக்கத்தை நாம் முன்வைக்கிறோம் என்று சொன்னால், நம்மிடமிருந்து அவரை பார்த்து தவறான நோக்கம் பிரயாணிக்கிறது என்று சொன்னால், இந்த தவறு எங்கிருந்து போகிறது என்று சொன்னால், என்னிடத்திலிருந்து உருவாகித்தான் மற்றவர்களுக்கு போகிறது. அவர் குற்றவாளியோ குற்றமற்றவரோ, ஆனால் என்னிடத்திலிருந்து போகிற பிரதிபலிப்பானது அவருக்கு குற்றமுள்ள நிலையை உண்டு பண்ணுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒரு விபச்சாரியை கொண்டு வந்து நிறுத்துகிற பொழுது எல்லாருடைய பார்வையும் அவள் குற்றவாளி என்று இருந்தது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன்னை நானும் குற்றவாளி என்று தீர்க்கிறதில்லை. அவர் நிரபராதியாக அவளை பார்க்கிறார். உங்களுடைய வாழ்க்கையின் என்ற வாழ்க்கையிலும் குற்றம் உள்ளவர்களை நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்களோ அப்படிப்பட்டவர்களாகத்தான் பிரதிபலிப்பீர்கள் என்று இந்த சமூகமும் எதிர்பார்க்கிறது. ஆகவே அருமையானவர்களே, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற பட்சத்தில் மற்றவர்களை குறித்து நிதானிக்கிறதுக்கு முன்னதாக நம்மை நாமே நிதானிப்போம். நம்முடைய குணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, என்னுடைய கோபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, என்னுடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, என்னுடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, ஒருவர் பேசுகிற வார்த்தையை நான் எப்படி எடுத்துக்கொள்கிறேன், இப்படி நம்மை நாமே நிதானிக்கிறது பொழுது, நம்மை பற்றி நமக்கு தெரிந்திருக்கிற பொழுது நாம் அதன் குறைகளை கலைந்து நிறைவான வாழ்க்கை நோக்கி பயணிப்போம். அது நமக்கு ஆசீர்வாதத்தையும் நம்மோடு பழகிறவர்களுக்கான நன்மையும் தரும். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.